வரவேற்கின்றது. ராஜராஜ சோழன் என்றால் அறியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். ஒரு கட்டுமானத்தை உருவாக்கியவர். ஆம், ராஜராஜ சோழன் எங்கள் ஆருயிர் தளபதி என்றால் ராஜேந்திர சோழன் அவருடைய தமையன் அருமையண்ணன் உதயநிதி அவர்களே. புராண கதையில் ஒரு கூற்று உண்டு. மழை வருகின்ற பொழுது கோவர்தன மலையை குடைந்து குடையாக கோபாலகிருஷ்ணர் ஆண்டவர் பிடித்தார் என்று. இன்றைக்கு மழை வருகிறது என்றால் தன்னுடைய உழைப்பை கொடுத்து மக்களுக்கு குடையாக இருப்பவர் எங்கள் ஆருயிர் தலைவர் தளபதி என்றால் அது மிகையாகாது. ஆம், புயலின் போக்கை வானிலை மையம் இந்த முறை கணிக்க தவறியது. புயலின் போக்கை வானிலை மையம் இந்த தடவை கணிக்க தவறியது. இடியும் மின்னலும் ஒரு சேர வந்த போதும் எங்கள் தலைவரும் அண்ணன் உதயநிதி அவரும் இடியும் மின்னலையும் காக்கின்ற தலைவராக களத்திலே நின்றார்கள். ஆம், மழை ஓய்ந்து விடுகிறது. ஆனால் எங்கள் உதயநிதி அவர்களுடைய பணி, மக்கள் பணி எப்பொழுதும் ஓய்வதே இல்லை. மழை ஓய்ந்தாலும் மக்கள் பணியை ஓய்வில்லாமல் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் உதயநிதி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பிள்ளைகள் அழும் முன்னே குழந்தைகளுக்கு பால் கொடுப்பது பெற்றோருடைய கடமை. எங்களுடைய தலைவரோ அழும் குழந்தை மாத்திரமல்ல, அழாத குழந்தைக்கும் சத்துணவை தருகின்ற ஒரே தலைவர் எங்களுடைய ஆருயிர் தலைவர் என்றால் மிகையாகாது. ஒரு நாட்டினுடைய அரசியல் களத்திலே இரண்டு கூறுகளாக பார்ப்பார்கள். ஒன்று மக்கள், இன்னொன்று அரசு. மக்களையும் அரசையும் ஒட்டி எந்த கட்சி செல்கிறதோ, எந்த ஆட்சி செல்கிறதோ அந்த ஆட்சியையும் கட்சியையும் காலத்தால் வீழ்த்த முடியாது என்பார்கள். அப்படி வடசென்னையிலே காலத்தால் வீழ்த்த முடியாத இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்வே ஒரு சாட்சி. சுதந்திரம் பெற்று பல ஆண்டுகள் ஆகின்றது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டுகின்ற மழையில் சொட்டுகின்ற கண்ணீர் துளிகளோடு உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் இந்த வடசென்னை பகுதி. ஆனால் இந்த வடசென்னை பகுதியின் மீது இதுவரையில் பல ஆட்சிகள் வந்து சென்றிருக்கின்றன. இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவர்ண கொடியை தூக்கி பிடிக்கின்ற இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்கு தன் கண் பார்வையால் தன் உள்ளத்தால் பொழுதளந்து இந்த மக்களின் வளர்ச்சிக்காக டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உழைக்கின்ற ஒரே முதல்வர் நம்முடைய இதயம் கவர்ந்த அன்பு முதல்வர் அவர்கள். அந்த முதல்வரை வருக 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 என்று அன்போடு வரவேற்று துணையாக மட்டுமில்லாமல் தோள் கொடுத்து இயக்கத்தையும் ஆட்சியையும் மெருகேற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் உதயநிதி அவர்களையும், அன்பிற்கினிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களையும், அன்பிற்கினிய அருமை அண்ணன் வாழ்விட மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர் அருமை அண்ணன் தாமோ அன்பரசு அவர்களையும், அன்பிற்கினிய மாநகரத்துடைய மேயர் அவர்களையும், சட்டப்பேரவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய இந்த ஆட்சிக்கு தோள் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளையும் வருக வருக என்று பலத்த கரவொலியோடு அன்போடு வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.